ஆகையால பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், பூமி தன் பலனை கொடுக்க வேண்டும். சில உலக உருண்டையில் நீங்கள் பார்க்கிற பொழுது சில நாடுகளில் நீங்கள் பாருங்க, பூமி வறட்சியாக இருக்கிறது. சில பகுதிகளில் நீங்கள் பார்க்கிற பொழுது பூமியினுடைய ஆசீர்வாதங்கள், அந்த பூமி ஒன்றுமே இல்லாத ஒரு பெரிய தீவாய் காணப்படும். ஆனால் அந்த பூமியில் தேவனுடைய ஆசீர்வாதம் வருவதற்கு என்னென்னலாம் நடக்கிறது என்று கேட்டால், ஒரு பூமியின் குடிகளில் மற்ற ஜனங்கள், மற்ற நாடுகளில் இருக்கிற வல்லுநர்களெல்லாம் கொண்டு வந்து, அது பாலைவனமாக இருக்கட்டும், அது தீவாக இருக்கட்டும், அது என்ன செய்வாங்க, உலக நாடுகளிலே அதிகமாய் பொருளாதாரத்தை மற்றவர்களுக்கு, அதாவது சம்பாத்தியத்தை அதிகமாக கொடுக்கிற நாடுகளிலே அவர்களும் வந்துருவாங்க. Largest paying countries in the world, Singapore, Dubai, இந்த பட்டியலில் வருகிறது பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வனாந்திரமும் தீவும் இது சம்மந்தப்பட்ட காரியம்தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இதில் எப்படி மனுஷர்களை உருவாக்குகிறாங்க, மனுஷர்களை கொண்டு வருகிறாங்க, வல்லுநர்களை கொண்டு வருகிறாங்க, உருவாக்குகிறாங்க. இது பாருங்க, இது ஒரு ஞானம். சில சமயத்தில் பூமியே வளம் நிறைந்ததாக இருக்கும். ஆப்பிரிக்கா கண்டத்தை நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய வளம் அதில் இருக்கிறது. ஆனால் அந்த வளத்தை கொண்டு வருவதற்குரிய ஒரு நிர்வாகமோ பொருளாதார திறமையோ பொருளாதார ஊற்றோ அங்கே குறைவாக இருக்கிறபடினால்தான் அது இன்னும் காடுகளாகவே காணப்படுகிறது, மலைகளாகவே காணப்படுகிறது, பட்டணங்கள் எல்லாம் விரிச்சோடி காணப்படுகிறது. சில சமயத்தில் சோமாலியா போன்ற க நாடுகளில் நீங்கள் பார்க்கிற பொழுது துன்மார்க்கம் தலைவிரித்து ஆடுகிறது. குறைந்த பணத்திற்கு மனுஷர்களை சுற்றி வீழ்த்தினா, குறைந்த பணம் உங்களிடத்தில் இருக்கிற அன்னாட உணவிற்கு அவனுக்கு பணம் வேண்டுமென்றால் சுற்றி வீழ்த்தி விட்டு எடுத்துக்கொண்டு போய்விடுகிறார்கள் என்று நீங்கள் செய்தித்தாளில் பார்க்க முடியும். வளம் இருக்கிறது, ஜனமும் இருக்கிறது, நடுவிலே உள்ளே வருகிறது யார்? திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கும் வருகிறான் என்று வேற ஒன்றுக்கும் வரான். இது புரிந்து கொள்ளணும். சர்வதேச அளவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சில நாடுகளின் மீது போ அதாவது அண்டை நாடுகள் வாக்குவாதத்தின் பேரில் என்ன யுத்தங்கள் எழும்புகிறது. யுத்தங்கள் வந்தால் இருக்கிற கனிம வளமும் இருக்கிற சில நல்ல காரியங்களும் பூமியில் ஸ்தம்பிக்கப்பட்டு போகும். ஒரு ரெண்டு ஆண்டுகள் வானளாவிய கட்டண கட்டுகிறாங்க, ரெண்டு நிமிடத்தில் அணுகுண்டு வீசி அதை அழித்து போட்டு விடுக்கிறாங்க. நம்மளாம் தொலைக்காட்சியில் பார்க்கிறோம். ஏன் யுத்தம்? யுத்தம், மதியினம், சில சமயத்தில் தரித்திரம் பூமியில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தாண்டவமாடி கொண்டிருக்கிறது. ஏன் எல்லா இடத்துலையும் அது செய்கிறது இல்லை? தேவனை அறியாதவர்களும் நன்றாக இருக்கிறார்களே, ஏன் தேவனை அறிந்தவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்ற கேள்விக்குறியும் இன்றைய கடைசி நாட்களில் ஜனங்களுக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன?